World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
சாம்பவி ஜோதிட ஆராய்ச்சி மையம் மற்றும் ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி இணைந்து வழங்கும்
தாந்திரீக ஜோதிடர் உயர்திரு சிவகாளீஸ்வரன் MA astro அவர்கள் நடத்தும் தாந்திரீக பயிற்சி வகுப்பு, சூஃபி அரபி மந்திரங்களும் யந்திர பிரயோக முறைகளும்.
வகுப்பானது ஜூம் மீட்டிங் வழியாக நடைபெறுகின்றது.
வகுப்பு நடைபெறும் நாட்கள் ஜூலை மாதம் 5ஆம் தேதி, 7ஆம் தேதி மற்றும் 8ஆம் தேதி, தினமும் இரவு 8:05 மணி முதல் 9:35 மணி வரை.
பயிற்சி கட்டணம் ரூபாய் 2400 மட்டுமே.
வகுப்பின் சிறப்பம்சங்கள்: சூஃபி மந்திரங்கள் என்றால் என்ன,
சூஃபி எந்திரங்களை பயன்படுத்தும் முறைகள்,
செல்வ செழிப்பிற்கான சக்தி வாய்ந்த மந்திரங்களும் யந்திரங்களும்,
குடும்ப ஒற்றுமைக்கான சக்தி வாய்ந்த மந்திரங்களும் யந்திரங்களும்,
தொழில் வளர்ச்சிக்குரிய சக்தி வாய்ந்த மந்திரங்களும் யந்திரங்களும்,
பதவி உயர்வை கொடுக்கும் சக்தி வாய்ந்த மந்திரங்களும் யந்திரங்களும்,
உயர் அதிகாரிகளின் நன்மதிப்பை பெற யந்திரங்களும் மந்திரங்களும்,
ஆண் பெண் இருவருக்கும் உடனடியாக திருமணம் நடைபெற சக்தி வாய்ந்த மந்திரங்களும் யந்திரங்களும்,
கணவன் மனைவியிடையே ஒற்றுமையை ஏற்படுத்தும் மந்திரங்களும் யந்திரங்களும்,
பிரிந்த கணவன் மனைவியை சேர்த்து வைக்கும் மந்திரங்களும் யந்திரங்களும்,
குழந்தை பாக்கியம் கிடைக்க உதவும் மந்திரங்களும் யந்திரங்களும்,
கண் திருஷ்டி மற்றும் தீய சக்திகளின் தாக்கத்திலிருந்து நம்மை பாதுகாக்கும் மந்திரங்களும் யந்திரங்களும்,
நோய் நீங்க மந்திரங்களும் யந்திரங்களும்,
எதிரிகளின் தொல்லை நீங்க யந்திரங்களும் மந்திரங்களும்.
வகுப்பின் வீடியோ வழங்கப்படும். மேலும் விவரங்களுக்கு தொடர்பு கொள்ள வாட்ஸ்அப் எண் 7904435136.